ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற விஷயம் கொஞ்சம் ஆச்சரியமாகவும் அதே சமயம் கொஞ்சம் கிறுகிறுன்னு தலை சுற்றுற மாதிரியும் இருக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க, நான் அந்த வீடியோவில் பேசிகிட்டு இருக்கேன். கையில் ஒரு ஃபோன் வச்சுருக்கீங்க. இதெல்லாம் பார்க்க வேறு வேறு பொருள் மாதிரி தெரியலாம். ஆனால் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நீங்கள், நான், இந்த பூமி, ஏன் அந்த நிலா வரைக்கும் எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தால் தான் உருவானது. அதுதான் ஆட்டம் அப்படின்னு சொல்லப்படுற அணுக்கள். அணுனா என்ன, அது எப்படி இந்த உலகத்தையே உருவாக்கிச்சு, இதை பற்றி தான் சிம்பிளாக பேச போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ஒரு உதாரணம் எடுத்துப்போம். உங்கள்கிட்ட ஒரு ஆப்பிள் இருக்குதுன்னு வச்சுப்போம். அதை பாதியாக வெட்டுறீங்க, அப்புறம் அந்த பாதியை இன்னொரு பாதியாக வெட்டுறீங்க. இப்படியே வெட்டிக்கிட்டே போனால் ஒரு கட்டத்தில் அதை அதுக்கு மேலே வெட்ட முடியாதுன்னு ஒரு புள்ளி வரும்ல, அந்த கடைசி புள்ளி தான் அணு, அதாவது ஆட்டம். ஆனால் நிஜத்தில் அணுக்கள் எவ்வளோ சின்னது தெரியுமா? ஒரு தலைமுடியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட தடிமன், லென்த் இல்லை வித்து மட்டும், தடிமன் மட்டும் சுமார் 5 லட்சம் அணுக்கள் அடுக்கப்பட்டிருக்குமா. பார்த்துக்கோங்க அப்போ எவ்வளோ சின்னதுன்னு. நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிற இந்த ஒரு செகண்டில் கூட உடம்புல கோடிக்கணக்கான அணுக்கள் என்னென்னமோ வேலை செஞ்சிட்ருக்கு. அணுக்குள்ளே என்ன தான் இருக்குது? சரி, அணு தான் எல்லாத்துக்கும் அடிப்படைன்னு சொல்லிட்டேன். ஆனால் அந்த அணுக்குள்ளே என்ன தான் இருக்குது? அங்கே தான் ஒரு பெரிய மேஜிக் நடக்குது. ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் 3 முக்கியமான ஆட்கள் இருக்காங்க. புரோட்டான், நியூட்ரான், அப்புறம் எலக்ட்ரான். முதல்ல புரோட்டான் பற்றி பார்ப்போம். இது ஒரு பெரிய பாசிட்டிவ் சார்ஜ், இது பாசிட்டிவாக இருக்கிற கேரக்டர். ரெண்டாவது நியூட்ரான், இது அமைதியான டைப், எந்த சண்டையிலையும் தலையிடாது. மூணாவது எலக்ட்ரான், இது ரொம்ப சுட்டி, அணுவோட மையப்பகுதியை நியூக்ளியஸை சுற்றி கண்ணிமிக்கிற நேரத்தில் ஓடிக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, ஒரு அணுவோட 99.9% வெறும் வெற்றிடமாக தான் இருக்கும். அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷங்களோட உடம்புல இருக்கிற அணுக்களோட அந்த வெற்றிடத்தை நீக்கிட்டு வெறும் அணுக்களை மட்டும் ஒன்றா சேர்த்தா மொத்த உலக மக்கள் தொகையும் ஒரு ஆப்பிள் பழத்துக்குள்ளே அடங்கிடும். ஆனால் அந்த ஆப்பிள் பழம் பல கோடி டன் இடம் உள்ளதாக இருக்கும். அணுக்கள் எப்படி உலகமாக மாறுச்சு? இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், எல்லாமே அணுக்கள் தான் அப்படின்னா ஏன் மரம் வேறு மாதிரி இருக்குது, இரும்பு வேறு மாதிரி இருக்குது, பிளாஸ்டிக் வேறு மாதிரி இருக்குது? இங்கே தான் கெமிஸ்ட்ரி விளையாடுது. எலக்ட்ரான்கள் ஒரு அணுவோட இன்னொரு அணுவை பிணைக்குது. இது ஒரு லேகோ செட் மாதிரி. ஒரே மாதிரியான லேகோ செட்களை வச்சு நீங்கள் காரும் பண்ணலாம், வீடும் கட்டலாம். அதே மாதிரி தான் அணுக்கள் சேர்ற விதத்தை பொறுத்து அது தங்கமாகவோ தண்ணியாகவோ இல்லை நம்ம உடம்பாகவோ மாறுது. உதாரணத்துக்கு 2 ஹைட்ரஜன் அணுவும் ஒரு ஆக்சிஜன் அணுவும் சேர்ந்தால் அது தண்ணி. ஆனால் அதே அணுக்கள் வேறு வேறு எண்ணிக்கையில் வேறு வேறு மாதிரி பிணைஞ்சா அது விஷமாகவோ மருந்தாகவோ கூட மாறலாம். நம்ம உடம்புல இருக்கிற அணுக்கள் எல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னு நினைக்கிறீங்க? பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி வெடிச்சு சிதறின நட்சத்திரங்களோட துகள்கள் தான் நாம். சூரியன் மாதிரியான நட்சத்திரங்களுக்குள்ளே நடக்கிற அந்த பயங்கரமான வெப்பத்தில் தான் ஹைட்ரஜன் அணுக்கள் ஒன்றா சேர்ந்து ஹீலியமாகவும் கார்பனாகவும் மாறுது. நட்சத்திரம் சாகும்போது அந்த அணுக்களை விண்வெளியிலே தெளிச்சிட்டு போகுது. அந்த அணுக்கள் தான் பூமியாக மாறி செடி கொடியாக மாறி இன்றைக்கி நம்ம ரத்தத்துலேயும் ஓடிட்டு இருக்கு. அதனால தான் சொல்கிறாங்க நாம் எல்லாரும் நட்சத்திர தூசுகள் அப்படின்ட்டு. இந்த உலகமே அணுக்களால் ஆனதுன்னா நாம் எல்லாரும் ஒரு விதத்தில் ஒன்று தான்.
அந்த அணுக்களுக்கு உயிர் மூச்சுன்னு வரும்போது தான் நம்ம மனுஷங்களாக இருக்கும். உயிர் மூச்சு போனதும் அப்புறம் அதே அணுக்களாக மண்ணோட மண்ணாக கலந்து மறுபடியும் வேற ஒரு செடியாகவோ மரமாகவோ மாறிடுறோம். உலகம் அழியாது, அது அணுக்களாக உருமாறிட்டே தான் இருக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அணுக்களை பற்றி இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.